புடலங்காய் வாங்குனீங்கன்னா எப்போவுமே நீங்கள் பொரியல் தானே பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சுருப்பீங்களா அப்படின்னு கேட்டால் சந்தேகம் தாங்க. இது பொரியல் பண்ணி கொடுத்தா நிறைய பேருக்கு பிடிக்காது. இது ஒரு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. விலை குறைவாக கிடைக்கக்கூடிய காய்கறிகளில் ஒன்று தான் இந்த புடலங்காய். அதுவும் நிறைய சத்துக்கள் இருக்கக்கூடிய காயில் ஒன்று இந்த புடலங்காய். இந்த புடலங்காய்க்கு மேலே இருக்கக்கூடிய தோல் மட்டும் நான் இந்த மாதிரி பீலர் வச்சு எடுத்துக்கிறேங்க. நீங்கள் கத்தி வச்சு கூட சுரண்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி புடலங்காயை 2 முறை கழுவி எடுத்துட்டேன். உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதை இருக்கும் இல்லைங்களா, அதில் கை வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கணும். அந்த பஞ்சுகளெல்லாம் நம்ம அப்படியே விட்டுறலாம். அந்த விதையை மட்டும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். விதையை நம்ம தூர போடவே கூடாதுங்க, அதை நம்ம அப்படியே வச்சுக்கணும். இப்போது 2 புடலங்காவையும் கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே கட் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை கை வச்சு இந்த மாதிரி நம்ம கிள்ளி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த புடலங்காய் எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து துருவலை வச்சு துருவி கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து துருவலை வச்சு துருவுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு காரணத்துக்காக மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சதை யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் பாதி மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளால் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியும் சேர்க்கக்கூடாது, 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். கையில் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். இந்த காயை பார்த்திங்கன்னா ரொம்ப பேஸ்ட்டாலாம் அரையாது. நம்ம கையில் எடுத்து பார்த்தாவே கொர கொரன்னு அரைகிற மாதிரி தான் நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய காய் பேஸ்ட் எல்லாத்தையும் இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சின்ன பீஸ் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மாவு சேர்த்துக்கணும். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். வறுத்த அரிசி மாவு, வறுக்காத அரிசி மாவு, இப்படி எந்த மாவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. நான் இனி கடையில் வாங்கியிருக்கக்கூடிய அரிசி மாவு தான் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இது முழுசாகவே நீங்கள் கோதுமை மாவில் கூட செஞ்சுக்கலாம். அரிசி மாவு சேர்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காய் அரைக்கும் போதே நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிருந்தோம், அதனால் மறுபடியும் நம்ம தண்ணி ஊற்றவே கூடாது. கை வச்சு அதே தண்ணியில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு இருக்கணும். இப்போ கூடவே 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருந்தேன். துருவின தேங்காயை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு பிசையும் போது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா லூஸாக பிசைஞ்சு எடுக்கணும். இன்னும் கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதே மாதிரி நல்லா லூஸாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். கையில் எடுக்கும்போது லைட்டாக ஒட்டும், ஒட்டினாலும் பரவாயில்ல, நமக்கு செய்யும்போது அந்த மாதிரி ஒட்டுற பிரச்சனையோ அது பிஞ்சு போகிற பிரச்சனையெல்லாம் வராது. இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம தனியாக வச்சுருக்கக்கூடிய இந்த புடலங்காய் விதை இருக்கு இல்லைங்களா, அப்படியே நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தோம். அது எல்லாத்தையும் இந்த மிக்ஸி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம்.
ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பாதி மட்டும் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போது தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போது கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மட்டும்தான் நம்ம இதில் புளி சேர்த்துக்கணும். முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைங்க, அப்போ தான் இது நல்லா அரையும். அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நல்லா க்ரீமியாக கிடைக்கும். அந்த விதையெல்லாம் நல்லா அரைஞ்சி வரும். கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் நல்லா அரைஞ்சு கிடைக்கும் நமக்கு. இதை நம்ம ஓரமாக அப்படியே வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு வரமிளகா பிச்சு போட்டுக்கிறேன். நல்ல வாசனை கொடுக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலைகளையும் தூவி விட்டுக்கலாம். இது நல்லா பொட்டி வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரே ஒரு முறை மட்டும் எண்ணெயில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் எண்ணெயில் வச்சு அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாதுங்க. ஜஸ்ட் இந்த எண்ணெயில் போட்டுட்டு அப்படியே எடுத்தால் போதும். இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போயிடுங்க. அதுக்குள்ளே இந்த அடுப்புலேருந்து நம்ம அப்படியே எடுத்து ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஈஸியான நல்ல சத்தான சட்னி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நம்ம ஒரு வாழை இலை எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய்யோ அல்லது எண்ணெயோ இந்த மாதிரி இலை ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுக்கலாங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கணும். அதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம பிசைஞ்சு வச்சுக்கக்கூடிய அந்த மாவு இருக்கு இல்லைங்களா, எவ்வளோ குலைவாக இருக்குது பாருங்கள். ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை அடிக்கடி இந்த மாதிரி கையில் தொட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த மாவு கையில் ஒட்டாமல் வரும். நம்ம கையில் தண்ணி தொட்டதும் மாவு எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். கொஞ்சம் கூட கையில் ஒட்டாது. இதே மாதிரி நம்ம பரத்தி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம இன்னொரு உருண்டை அதே மாதிரி செஞ்சுக்கலாம் பாருங்கள். ஒரு உருண்டையை இந்த மாதிரி இலையில் வச்சுட்டு கை வச்சு தட்டி விட்டுக்கலாம். அடிக்கடி கையை தண்ணியில் தொட்டுக்கோங்க. இதே மாதிரி தொட்டுட்டு நம்ம வந்து பரத்தி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துலேயே நம்ம வந்து 4-5 இந்த மாதிரி பரத்தி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பரத்தி வச்சுக்கலாம். அடுப்பில் கல் வச்சுக்கிறேன். கல் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த இலையை நம்ம அப்படியே இதில் கவுத்துக்கலாம். அவ்வளவுதான். உடனடியாகவே வாழை இலையை எடுக்காமல் அப்படியே நம்ம கொஞ்ச நேரம் வச்சோன்னா கொஞ்சம் கூட இலையில் ஒட்டாமல் அப்படியே வரும் பாருங்கள். அந்த கல்லில் எல்லாமே அப்படியே ஒட்டிக்கும். இப்போது ஒரு டம்ளரில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியை இந்த மாதிரி இதுக்கு மேலே ஓரத்தில் மட்டும் தெளித்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு நிறைய எண்ணெய் சேர்த்து சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த தண்ணிக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சுற்றி விட்டுக்கோங்க. அதுக்கு பதிலாக தண்ணி கூட விட்டுக்கலாம், ஒன்றும் ஆகாது. நல்லா சூப்பராக வெந்து வரும். தண்ணி தெளித்து விட்டதுக்கப்புறமா இதை மூடி போட்டு விட்டுருங்க. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இது கொஞ்சம் வெந்து இருக்கும். அதுக்கப்புறமா தோசை கரண்டி வச்சு இந்த மாதிரி நம்ம திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதான். திருப்பி விட்டதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி அந்த மாதிரி ஓரத்தில் இந்த மாதிரி விட்டிங்கன்னா அடியில் இருக்கக்கூடிய பகுதியும் நல்லா சூப்பராக வெந்து வரும். நம்ம இதில் காய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த காயும் நல்லா வெந்து வரணும் நமக்கு. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்து விட்டோம் அப்படின்னா காய் நல்லா வெந்து வரும், பச்சை வாடையும் அடிக்காது, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும்.
கடைசியாக தேவைப்பட்டால் கொஞ்சமாக நெய்யை இந்த மாதிரி மேலே அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா சாப்பிடும்போது நல்ல வாசனையாக இருக்கும். புடலங்காய் வாங்கினீங்கன்னா எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி அப்பப்போ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ இதில் அரிசி மாவு சேர்த்து செஞ்சுருக்கிறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு முழுசாகவும் செஞ்சுக்கலாம், அல்லது முழுசாகவே நீங்கள் அரிசி மாவும் சேர்த்துக்கலாம், அல்லது ராகி மாவும் சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு மாவுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் கிடைக்கும். நீங்கள் கேழ்வரகு மாவு மட்டுமே சேர்த்து கூட இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் இன்னொன்று இதே மாதிரி கல்லில் போட்டுக்கிறேன். ஓரத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுக்கிறேன். தண்ணி தெளித்து விடுறதால இது பிஞ்சுக்குமோ பச்சை வாடை அடிக்குமோ அப்படின்னுலாம் பயப்பட தேவையில்லை. நல்லா சூப்பராக அருமையாக வந்து வருங்க. டேஸ்ட்டும் நல்லா செம்மையாக இருக்கும். இது வரைக்கும் புடலங்காய் வச்சு நீங்கள் இந்த மாதிரி செய்யலைன்னா கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளவுதான், நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம தோசை கரண்டியில் அப்படியே எடுத்து வச்சு பரிமாற வேண்டியது தான். ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்ச சட்னி கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் நம்ம வாங்கக்கூடிய காய்களில் அடிக்கடி வாங்கக்கூடிய காய்னா இந்த புடலங்காய் தான். புடலங்காயில் நிறைய பேர் அந்த விதையை மட்டும் எடுத்துகிட்டு சமைப்பாங்க. அந்த விதையை தூர போடாமல் அப்படியே வச்சுட்டு சட்னி கூட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தோசைக்கு, இட்லிக்கு, இல்லை வெறுமனே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்குன்னு செய்யும்போது கொஞ்சம் தண்ணி கம்மியாக வச்சு அரைச்சி சாப்பிட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. இதில் கொஞ்சம் கூட பச்சை வாடையும் அடிக்காது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.